ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து பொங்கலுக்கு நாங்கள் விறகடுப்பில் வச்சு செஞ்சோம். அதனால டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ விறகடுப்பில் எப்படி சிக்கன் கிரேவி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இவ்வளோ நாள் கேஸில் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கான டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். விறகடுப்பில் பண்ணுற டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஸோ தெரியாதவங்க டவுட்டுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ விறகடுப்பில் அதுக்கான தேவையான பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ தேவையான அளவு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா காயிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் காஞ்சோடனே சோம்பு வந்து ஆட் பண்ணுங்கள். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அதுவே நல்லா பொரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் அன்னாச்சி பூ வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அன்னாச்சி பூ ஆட் பண்ணதுக்கப்புறம் இது நல்லா பட்டை கிராம்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பட்டை நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறம் கிராம்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு கிராம்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நல்லா உங்களுக்கு வதங்கி வரட்டும். அதாவது பச்சை வாசம் போயிட்டு நல்லா வதங்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி எண்ணெய் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம கேஸில் செஞ்சோம்னா சிம்மில் வைப்போம் இல்லையா? ஸோ அடுப்பில் செய்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமே வந்து எல்லாமே ரெடி ஆயிரும். இப்போ வந்து நான் இதுக்கான தேவையான அளவு வந்து நான் வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த பெரிய வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம எப்போவுமே இது யூஸ் பண்ணுற மாதிரி தான் பொன்னிறமாக வறுப்போம் இல்லையா? ஸோ அது மாதிரி பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து வெங்காயம் வதங்குறதுக்கு தான் நான் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும் இல்லையா? ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக உங்களுக்கு வந்து கிளறி வந்துடும். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அது வந்து நல்லா வதங்கட்டும், பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும். அடுப்புலேயே கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி அதை வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ சின்ன வெங்காயத்தை நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தையும் நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இது எல்லாமே நீங்கள் தனித்தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இதை நல்லா நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நான் தக்காளி நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். நான் ஏன் எல்லாமே அரைச்சி எடுத்திருக்கேன்னா மசாலா நல்லா உங்களுக்கு ஆட் ஆகி வரும். அதனால் எல்லாத்தையுமே அதை அரைச்சி எடுத்திருக்கேன்.
அப்புறம் வந்து உங்களுக்கு நல்லா கெட்டியாக இருக்கிறதுக்காக தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு இது வந்து பட்டை கிராம்பு வந்து நான் தனியாக மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். அந்த போடுறது இல்லாமல் இதுவும் நீங்கள் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ இது நல்லா இது மாதிரி கொதித்து வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் இது எல்லாமே வாசம் எல்லாமே போயிடும் இல்லையா. இதுக்கப்புறம் தேவையான அளவு சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் சிக்கன் எவ்வளோ எடுத்திருக்கேன்றது உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். எவ்வளோ சிக்கனுக்கு எவ்வளோ தக்காளி வெங்காயம் எடுக்கணும் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலா வந்து நல்லா சிக்கனோட நல்லா வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் பெரிய பாத்திரமே எடுத்துக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு கிளறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நல்லா கிளறி விட்டுட்டு எல்லா பக்கமும் நல்லா எடுத்து எடுத்து கிளறி விடுங்க. அப்போ தான் மசாலா எல்லாமே ஒன்றோட ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகும். நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதோட வந்து நான் வந்து சிக்கன் மசாலா தூளும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இதில் மிளகா ஆட் பண்ணல, பச்சை மிளகா ஆட் பண்ணல. அதனால் நீங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து சிக்கன் மசாலா தூளும் கறி மசாலா தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சமாக வந்து மல்லித்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கொதித்து வரட்டும். அப்போ தான் மசாலா எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அப்பப்போ கிளறி விடுங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். அப்பப்போ நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா விறகடுப்புன்றதுனால உங்களுக்கு அதிகமாக வந்து தீ வரதுனால உங்களுக்கு வந்து குண்டான்லேயே வந்து அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வெங்காயத்துக்கு மட்டும்தான் உப்பு ஆட் பண்ணோம் இல்லையா. ஸோ தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் நல்லா கொதித்து வரும். உங்களுக்கு நல்லா சிக்கன் எல்லாமே வெந்திருக்கும். கண்டிப்பாக சிக்கன் கிரேவி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு என்னன்றதை ரிப்ளை பண்ணுறேன். இதை வந்து நாங்கள் பொங்கலுக்கு வந்து கொல்லையில் செஞ்சோம் எங்கள் கிராமத்தில். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சிக்கன் கிரேவி டேஸ்ட்டை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.